உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் நெய் சர்க்கரை பணத்தை அள்ளித்தரும் என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம். என்னங்க சொல்றீங்க, நெய் சர்க்கரை பணத்தை அள்ளித்தருமா? என்ன நெய்யையும் சர்க்கரையும் விற்கணுமா அப்படின்னு கேட்குறீங்களா? விற்றா லாபம்தான். அதற்காக எல்லாருமே நெய் சர்க்கரை வாங்கி வாங்கி விற்க முடியுமா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. நான் என்ன சொல்றேன்னா, நெய்யையும் சர்க்கரையும் கலந்து சாப்பிட்டா நமக்கு வந்து லட்சுமி, அதாவது மகாலட்சுமியின் அருள் கடாட்சம் நமக்கு நிறைந்து இருக்கும். நெய்யிலையும் சர்க்கரையிலும் ஸ்ரீ மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. அதனால தான் திருப்பதியில வந்து எப்பவுமே நெய் வாசனை இருந்துகிட்டே இருக்குமா. லட்டு செய்யற இடத்துல ஸ்ரீ மகாலட்சுமி வந்து பார்ப்பார்கள் என்று நம்பிக்கை இன்று வரை இருக்கின்றது. அதனால்தான் சில ஆலயங்களில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும்னு கட்டாயமா சொல்றாங்க. சரி, நெய் சர்க்கரை சாப்பிட்டா மகாலட்சுமியின் அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும்னு சொல்றீங்க. ஆனா எங்களுக்கு சுகர் இருக்கே, நாங்க நெய் சர்க்கரை சாப்பிட்டா என்ன ஆகும், ஐ சுகர் ஆயிடுமே அப்படின்னு சொல்றீங்களா? உண்மைதாங்க. சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் நெய்யையும் சர்க்கரையும் சாப்பிடவே கூடாதுங்க. பணம் வரணும்னு சொல்லிட்டு நெய்யையும் சர்க்கரையும் சாப்பிட்டீங்கன்னா அதிகமா சுகர் தான் அதிகமாகும். இதனால பண விரயம் தான் அதிகமாகும். ஆகவே நீங்க என்ன செய்யறீங்கன்னா, அதாவது சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நெய்யையும் சர்க்கரையும் ஒரு சிறிது கலந்து மகாலட்சுமி படம் இருக்கும் இல்லைங்களா, உங்க வீட்டுல வந்து மகாலட்சுமி படம் இருக்கும், இல்ல சிலை இருந்தா அந்த மகாலட்சுமி படத்திற்கோ அல்லது சிலைக்கோ சிறிது வாயில், மகாலட்சுமி வாயில் நெய்யையும் சர்க்கரையும் கலந்து வாயில கொஞ்சம் லைட்டா தடவி வச்சிடலாம். இதனால் இன்னும் மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சர்க்கரை வியாதி இல்லாதவங்க நெய்யையும் சர்க்கரையும் சும்மா ஒரு ஒரு அரை ஸ்பூன் கலந்து சாப்பிட்டா நல்லதுங்க. உடனே பணம் வரணும் என்பதற்காக அரை கிலோ நெய்யையும் அரை கிலோ சர்க்கரைத்தையும் கலந்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான், ஐ சுகர் ஆயிடும். இப்போ திடீர்னு நம்மளுக்கு உடம்பு சரியில்லாம போச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஃபீவர் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டேப்லெட் ஒரு பத்து நாள் சாப்பிடணும் அப்படின்னு டாக்டர் சொல்வாரு. உடனே நல்லா ஆகணும்னு சொல்லிட்டு அந்த பத்து நாள் டேப்லெட்டை ஒரே நாளில் சாப்பிட்டா என்ன ஆகும்? உடம்பு பாழாயிடும். தேவையில்லாத பிரச்சனைகள், உடல் உபாதைகள் தான் வரும். அதே போல தாங்க எதையுமே பொறுமையா செய்தா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். பொறுமைத்தான் வெற்றியின் அறிகுறி, பொறுமைக்குத்தான் வெகுமதி அதிகம். ஆகவே நெய் சர்க்கரையை டெய்லி கலந்து சும்மா ஒரு சின்ன ஒரு சிட்டிகை அளவு சாப்பிடுங்க. சில வட இந்தியர்கள் காலையில எழுந்து ஸ்வீட் சாப்பிடுவது அவருடைய வழக்கம். ஆனா நம்மால அப்படிலாம் முடியாதுங்க. டெய்லி ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது, அது சாப்பிடவும் கூடாது. சும்மா லைட்டா, ஏன்னா அவங்க உடம்புக்கு ஒத்துக்கும். ஏன்னா ஜீன்ஸ் சொல்றாங்க இல்லைங்களா, அதனால அவங்க அவங்க உடம்புக்கு வந்து அது ஒத்துக்கும். ஆனா நமக்கு வந்து டெய்லி ஸ்வீட் சாப்பிட்டா ஒத்துக்காது. ஏன்னா நம்ம வந்து காரசாரமா சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்க. அதனால நம்ம வந்து சின்ன ஒரு ஒரு சிட்டிகை அளவு நெய்யும் சர்க்கரையும் கலந்து சாப்பிடுங்க. அப்புறம் பாருங்க, உங்களுக்கு மகாலட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பணத்தை அள்ளுவீங்க. பிறகு என்னங்க, நெய் சர்க்கரையை கொஞ்சம் லைட்டா கலந்து சாப்பிட்டு பாருங்களேன். டெய்லி சாப்பிடுங்க, சும்மா லைட்டா நெய்யும் சர்க்கரையும் கலந்து சாப்பிடுங்க. மகாலட்சுமியின் அருள் கடாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பணத்தை அள்ளுவீங்க. சர்க்கரை வியாதி இருப்பவர்களுக்கு சொல்ல தேவையில்லை, நான் தான் சொல்லிட்டேன் ஃபர்ஸ்ட். நெய்யும் சர்க்கரையும் கலந்து மகாலட்சுமி படத்தின் வாயில் தடவினா போதும். தடவிட்டு சிறிது நேரம் கழித்து அந்த நெய்யும் சர்க்கரையும் தடவினீங்க இல்லையா, அது நல்ல துணியால தொலைச்சி விட்டுருங்க. இது போல் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். இது போல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். என்றும் Niranjana சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.